நான் வந்து I'm tea toddler. நான் வந்து இது வரைக்கும் குடிச்சதில்லை, சிகரெட் பிடிச்சதில்லை.
இப்படி ஒரு வில்லனா?
சத்தியமா இல்லை சார், நம்புங்க சார், சத்தியமா இல்லை சார். இது வரைக்கும் நான் தொட்டு கூட பார்த்ததில்ல.
Such a nice
அது என்ன மாதிரி நான் வந்து மேடையிலே சொல்லியிருக்கேன், பாமக வந்து மேடையிலே சொல்லியிருக்கேன், என் ரத்தத்தை பரிசோதனைக்கு தர தயாராக இருக்கிறேன். நான் என் ரத்தத்தை பரிசோதித்து பாருங்கள், இதில் ஆல்கஹால் கலந்திருந்தால் நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, என்னை மேலே என்ன வேணால் கேஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து ஆல்கஹால் இல்லாத என் குடும்பம் பார்த்தா என்னுடைய தகப்பனார் வந்து அராக்கில் வாழ்ந்தவர் தான். நாங்கள் வந்து இந்த உடம்பு வந்து வளர்ந்ததுக்கு காரணமே அராக் தான். சாராயம், அந்த பாண்டிச்சேரியில் பிறந்துட்டு சொன்ன கண்ணன் சார் சொன்ன மாதிரி பாண்டிச்சேரியில் பிறந்து இப்படி ஒருத்தர் பாண்டிச்சேரி பேரை கெடுக்கிறதுக்கு வந்து அப்படின்னு செல்வமணி சாருக்கு தெரியும். ஸோ இது வரைக்கும் நான் வந்து தீய பழக்கங்கள் நான் நிறைய உங்களை பயங்க அமைச்சிருக்கேன் படத்தில். ஆனால் not in real life, நிஜ வாழ்க்கையில் நிச்சயமாக நிஜ வாழ்க்கையில் இல்லை.